அக்கா மைண்ட் வாய்ஸ் அது என்னமோ உண்மைதான் அஜுவா. பாத்திமா அக்கா வாங்க வாங்க பேசுவோமா? நீ எனக்கு வேணாம், நீ அங்கேயே பேசு சாமி அப்படிம்பாங்க. கிஷோர் தூங்கிட்டானா? தூங்கியிருப்பான்னு நினைக்கிறேன்ப்பா. மாத்திரை கொடுத்துட்டு வந்துரு, மாத்திரை சாப்பிட்டான், சாப்பிட்டு தூங்க சொல்லிட்டு வந்தேன். அதான் மாப்பிள்ளை அங்கேயே இருக்கார், கூட இருக்காரு. இந்த லைவ் முடிச்சுட்டு வந்துடுறேன்ப்பான்னேன். இந்த பத்து நிமிஷம் லைவ் முடிச்சிடலாம்ப்பா. ஆமாம் மாமா எங்கள் அக்கா மாமா தம்பிக்கு உடம்பு சரியில்லப்பா, அதனால தம்பி கூட இருக்காரு. வாங்க வெற்றிவேல் ப்ரோ, ரொம்ப நாளாச்சு லைவ் வந்து மேடம். ஆமாம் ஆமாம் வெற்றிவேல் ப்ரோ, ஆமாம். அஜு நான் பாத்திமா இல்லை ரசிதா, நீ பாத்திமான்னு வச்சா அப்படி தானே கூப்பிடுவாங்க. பாசமுள்ள டாடி மேலே கையை வச்சு பாரு ரோஷினி. ஃபைவ் மினிட்ஸ் வெயிட்டா? அஜு ஆல்ரெடி எனக்கு மாமா இருக்காக, நான் பேச முடியாதா? நீங்கள் பாத்திமா இல்லையா? அப்போ ரசிதாவா? சரி சரி சரியா. அஜு உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா ஆகலையாப்பா? ஆகலை பிரின்சஸ் அண்ணா, ஆகலைன்னா அஜுக்கு பிரின்சஸ் அண்ணா இல்லை அண்ணா, இனிமே தான். அஜு வந்து அவங்க அப்பாவோட பிஸ்னஸ் கவனிச்சிட்டு இருக்கானா அப்படின்னு ஒரு லைவ்ல சொன்னான். அது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியாது. அவங்க அப்பாவோட பிஸ்னஸை இவனும் கூட இருந்து கவனிச்சிட்டு இருக்கான். நைட்டு இப்போ இந்த டைமில் தான் அவனுக்கு வந்து ஃப்ரீ கிடைக்கும், அப்படி வேலையை முடிச்சுட்டு வருவேன்னு சொல்லியிருக்கான். இதையே எத்தனை வருஷமாக சொல்லிட்டு இருப்பேன், சீக்கிரமாக கல்யாணம் பண்ணு, இல்லைன்னா கூட்டிகிட்டு ஓடா. ஐயோ இதை சொல்லலாமா பிரின்சஸ்னா? அவன் நினச்சிருப்பாளா எப்படியெல்லாம் கிராண்டாக கல்யாணம் பண்ண நினைப்பால. அஜு அஜு அச்சச்சோ பிரின்சஸ் ஆல் கேர்ள்ஸுக்கும் கூப்பிட்டு ஓட முடியாது, கார் சொல்லியிருக்கேன் வரட்டும் போயிடலான்னா. ஐயோ எடே ஏண்டாப்பா அப்படியா? ஏன்னா அவன் நிறைய கேர்ள்ஸை கூட்டிட்டு ஓடுவானா, நான் நீங்கள் வேற அண்ணா. என்னாச்சு ரோஷினி என் மகள் அந்த பொண்ணுகிட்ட பாசமுள்ள அப்பா மேலே கையை வச்சு பாருன்னு சொல்கிறேன். என்னாச்சு ஆச்சு உனக்கு? சண்டையை கோத்து விட்றாப்பா. பாத்திமா ரசிதா என்ன தனியாக ஸ்கோர் பண்ணுறியா?
சண்டையை கோத்து விடுறான் பாவன். பாத்திமா ரசிதா என்ன கடன் வாங்கி காமெடி பண்ற? வேணா அஜு, வேணா போங்க, நல்லா இருக்குமா. வேணாலாம் போங்க வா. தம்பி ரேவதி கேக் கேக்கெல்லாம் வாங்கியாச்சா பர்த்டே செலிப்ரேஷனுக்கு? அதெல்லாம் நாளைக்கு தான். அப்போ பன்னெண்டு மணிக்கு போய் யார் கேக் வெட்டுவா? பாத்திமா அக்கா அது சரி போகலாமா? நாளைக்கு என்னோட பர்த்டே, ஜூலை ஆறு கிஷோர் பர்த்டே. பத்து நாளில் வருது, என்ன பண்ண முடியும்? அவன் தான் நிறைய கேட்பான். பிரியாணி செய்யணும்பா, கேக் வெட்டணும்பா. மற்ற எது வேணாலும் போங்க, ஃப்ளைட்டில் மட்டும் போயிடாதீங்க. ஐயோ ஆமாண்ணா, உண்மையுண்மையாண்ணா, ஃப்ளைட்டுனாவே இப்போ கொஞ்சம் பயம்தாண்ணா. பாசமுள்ள டாடி பாத்திமா ரசிதா, எதில் வேணாலும் போங்க, ஃப்ளைட்டில் மட்டும் போயிடாதீங்க.